அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆதவ் அர்ஜுனாவுக்கு அதிமுகவில் புதிய பதவி. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக செயல்பட்டு வந்தார். அந்த கட்சியினுடைய எழுச்சிக்கு உறுதுணையாக இருந்தார். சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பரப்புரை மற்றும் அவர்களது செயல் திட்டம், மாநாடு என அனைத்தும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இதற்கு அனைத்திற்கும் உறுதுணையாக இருந்து செயல்பட்டவர் ஆதவ் அர்ஜுனாதான் என்று கூறப்பட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வகித்த திமுகவை இவர் சாட தவறியது இல்லை. எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களே அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார் என்று கூறப்பட்டு வந்தது. விஜய் அவர்களும் இதற்கு சம்மதம் தெரிவிப்பார் என்றும் நம்பப்பட்டு வந்தது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அதிமுகவோடு இணைவதற்கான அனைத்து விதமான பேச்சுவார்த்தையும் முடிந்துவிட்டதாகவும் மிக விரைவில் ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைவதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்களை அதிமுகவில் இணைத்தால் அந்த கட்சிக்கு நல்லது. அதிமுக சமீப காலமாக தள்ளாடி வருகிறது. அதிமுகவில் இளைஞர்களினுடைய பலம் இல்லை. அதிமுக தலைவர்கள் அனைவருமே வயதானவர்கள். அந்த கட்சிக்கு இளம் ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக வரும் தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியால் கூறப்பட்டு வந்தது. எனவேதான் இளைஞர்களினுடைய வாக்கை கவரும் விதமாக ஆதவ் அர்ஜுனா போன்ற இளைஞர்களை கட்சிக்குள் இணைத்தால் கட்சியினுடைய வளர்ச்சியும் கட்சியினுடைய செல்வாக்கும் உயரும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு அதிமுகவினுடைய விளையாட்டு பிரிவு தலைவர் பதவி ஒதுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுவரையிலும் அதிமுகவில் இதுபோன்ற ஒரு பதவி இல்லை. ஆதவ் அர்ஜுனாவுக்காகவே இந்த பதவி எடப்பாடியால் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏன் இந்த பதவி என கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. ஆதவ் அர்ஜுனா தொழில்நுட்ப பிரிவில் இருந்தால் மிக சிறப்பாக செயல்பட்டு வருவார். திமுகவினுடைய ஐடி விங்கிற்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி விங்கிற்கும் அவர் மிகுந்த சிம்ம சொப்பனமாக இருப்பார் என்று நம்பப்பட்டு வந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ திடீரென ஆதவ் அர்ஜுனாவிற்கு விளையாட்டு பிரிவு தலைவர் பதவியை வழங்கியுள்ளார் என பலரும் சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். அதற்கு காரணம் திமுகவினுடைய துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் விளையாட்டு மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். அவரை எதிர்ப்பதற்கு இந்த பதவி உதவும் என எடப்பாடி பழனிசாமி நம்புவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனா சமீப காலமாக திமுகவை மிக கடுமையாக சாடி பேசி வருகிறார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கும் பொழுது திமுகவினர் மன்னர் பரம்பரை போன்று செயல்பட்டு வருகிறார்கள். தாத்தா, அவருக்கு பின்பு தந்தை, அவருக்கு பின்பு உதயநிதி ஸ்டாலின், அதற்கு பின்பு அவரது மகனான இன்பநிதி ஸ்டாலின் என வரிசையாக அவரது குடும்பத்தை தவிர்த்து வேறு யாரும் கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் மன்னர் பரம்பரையை போன்று செயல்பட்டு வருகிறார்கள் என கடுமையாக சாடியிருந்தார். இதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கடும் எதிர்வினையை ஆற்றியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் திமுகவை மிக கடுமையாக சாடி பேசியிருந்தார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்தே விலக்கப்பட்டார். சமீபத்தில் வேங்கை வயல் பிரச்சனையிலும் திமுகவை கடுமையாக சாடியுள்ளார். வேங்கை வயலில் குடிநீரில் மலம் கலந்தது பட்டியலின மக்களே என்று கூறுவதை எவரும் நம்ப மாட்டார்கள். அவர்களே மலத்தை கலந்துவிட்டு அவர்களே அந்த தண்ணியை குடிப்பார்களா? இன்னும் எத்தனை காலம்தான் பட்டியலின மக்களை இவர்கள் ஒடுக்குவார்கள்? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணமா எனவும் கேள்வி எழுப்பி இருந்தார். எனவே திமுகவை எதிர்ப்பதற்கு ஆதவ் அர்ஜுனா போன்ற ஒரு சரியான நபர் தேவை என்பதை எடப்பாடி பழனிச்சாமி உணர்ந்து எனவேதான் அவருக்கு இந்த பதவியை வழங்கியுள்ளார் என அதிமுகவினர் எடப்பாடியை பாராட்டி வருகிறார்கள். அதே சமயத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிமுகவில் இந்த பொறுப்பு வழங்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமாக ஆகிவிடுவார். எடப்பாடி பழனிச்சாமி ஆதவ் அர்ஜுனா சொல்வதைத்தான் கேட்பார். ஆதவ் அர்ஜுனாவிற்கென்று ஒரு தனித்த வட்டத்தை உருவாக்கி கொள்வார். இது அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனாவினுடைய வருகையை ரசிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ ஆதவ் அர்ஜுனாவை கட்சிக்குள் இணைத்தால் கட்சியினுடைய வளர்ச்சி மேலும் உயரும் என நம்புகிறார். எனவே எவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் இணைத்தே தீருவேன் என எடப்பாடி பழனிச்சாமி உறுதியற்றது மட்டும் இல்லாமல் அவருக்கான ஒரு தனி பதவியையே உருவாக்கி கொடுத்துள்ளார். அந்த பதவியின் மூலம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கும் திமுகவினுடைய வீழ்ச்சிக்கும் தொடர்ந்து செயல்பட்டு வருவார் என்று அதிமுகவினராலும் எடப்பாடியாலும் நம்பப்பட்டு வருகிறது. நன்றி.